Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நாத்தாக்காவும் தவெகவும் ஒண்ணு, இது அறியாதவன் வாயில மண்ணு. அதுதான் உண்மைங்க. இவங்கெல்லாம் வந்து அதாவது அவங்களும் எஜமானர்களுக்கு வந்து ஒரு எடுபடியா செயல்படுற இரண்டு கட்சிகள் தான் வந்து தமிழக வெற்றி கழகமும் தாவேக்காவும்ன்றதை வந்து எல்லாருமே வந்து தெளிவுபடுத்துறாங்க. அதாவது அவங்களே பேசி அவங்களே மாட்டிக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்துட்டு இருக்கு. இரண்டு பேரும் மாத்தி மாத்தி இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசுறாங்க. ஒருத்தர் மைக்கில் பேசுறாரு, ஒருத்தர் லெட்டர் வழியாக பேசிட்டு இருக்காரு. இந்த seeman உக்கு வந்து seeman சொல்லக்கூடாது, அப்புறம் நீங்க திட்டுவீங்க என்ன, இந்த சைமன் செபாஸ்டின் தாத்தாக்கு வந்து அறிவு இருக்கா இல்லையான்றது ஏகப்பட்ட பேர் கேட்டும் கூட வந்து இது இன்னமும் வந்து அதாவது என்னன்னா இந்த எழுவ வீட்டுல வந்து எதனா ஒண்ணு பார்ப்பாங்க, ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவர் பண்ணிட்டு இருக்காருங்க. எந்த எழுவு வீடு, அதாவது எங்க யாருன்னா இறந்தா உடனடியா போறது, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதருடைய வந்து ஒரு இதுக்கு போயிட்டு அங்க போயிட்டு பேச்செல்லாம் பயங்கரமா இப்ப பேசுறாரு. அதாவது முன்னாடி வந்து என்னென்னலாம் ஒரு கேவலமா பேசினாரு, ஆனா இப்ப போயிட்டு இன்னும் கேப்டன் அவர்கள் 10 வருஷம் இருந்திருந்தாருன்னா அரசியல் அமைப்பை மாற்றி இருப்பாரு அப்படின்னு சொல்லுது. ஆனா பாத்தீங்கன்னா முன்னாடி என்னென்ன பேசிச்சு, இவர் தெலுங்கரு, நீ எதுக்கே இங்க ஆள்ற, முதலமைச்சரோட ஸ்பெல்லிங் தெரியுமா, இந்த மாதிரிலாம் கேட்ட வாய் தான் அந்த வாய். இதை அந்த வீடியோ நீங்க பாருங்களேன், உங்களுக்கே இவன் எப்பாற்பட்ட ஒரு ஃப்ராடுன்றது தெரியும் பாருங்களேன்.
லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியே கொடுத்துருவோம்.
இதை பார்த்துருப்பீங்களா? இது மட்டும் இல்லைங்க, இவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வச்சிருக்காப்புல தாத்தா. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய பிள்ளைகளுக்கு காலை உணவு வந்து உங்களை யாருன்னா கேட்டாங்களா, அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. எனக்கு எத்தனை வாட்டி தான் இவனை வந்து இந்த விஷயமா வந்து ஏகப்பட்ட பேர் திட்டியும் வந்து சூடு சொரணை இல்லாம நேத்து போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் போய் பேசுறாரு. என் பிள்ளைக்கு என்ன கேட்டாங்களா, என்ன கொடுக்குறீங்க அப்படி கொடுத்துட்டா உப்புமா தானே கொடுக்குறீங்க, உப்புமா கம்பெனி, உப்புமா கம்பெனியா, உனக்கு தெரியுமா உப்புமா தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு,
அண்ணன் எப்படி கேட்கிறேன், ஒரு காலையில சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில என் பிள்ளையில வச்சிருக்கீங்களா? 7 நாள் 5 நாள் உப்புமாவா இல்லையா? தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க. நீ ஒரு காலையில சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில என் பிள்ளையில வச்சிருக்கீங்களா?
நான் சொன்னா உனக்கு ஏறாது, இந்த குழந்தைங்க சொல்றதை கொஞ்சம் கேளு.
அம்மா அப்பாலாம் கூலி வேலைக்கு போகிறாங்க. எங்களால் சரியாக சாப்பிட முடியாது. சில டைம் சாப்பிடாம கூட வந்திருக்கோம். கிளாஸ் கவனிக்க முடியாது சாப்பிட்றதுனால. இப்போ எங்களுக்கு காலை உணவு ஏற்படுத்தாரு. அதனால எங்களால கிளாஸ் நல்லா கவனிக்க முடியும். அவர் ஏற்படுத்தினால அவருக்கு மிக்க நன்றி. அவர் எங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு. அது எப்படி வார்த்தையால் சொல்ல முடியாது.
உணவு திட்டத்தை ஏற்படுத்துது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் ஒரு சில டைம்ல சாப்பிடாம கூட வந்திருக்கோம். மதிய உணவு திட்டம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ காலை உணவு திட்டம் முதல்வர் ஐயா அவர்கள் எங்களுக்கு கொடுத்ததுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாத்தியா, உப்புமா மட்டும் தான் போடுறாங்களா? அதாவது டெய்லி வயசு பாத்தீங்கன்னா மாறுது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. முட்டைலாம் கொடுக்கறது இல்லைன்ற, நீ முட்டை சாப்பிட்டதே இல்லையா நீ படிக்கும் போது காலத்துல எல்லாம்? இப்ப வரைக்கும் முட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னமோ குடுக்கல குடுக்கலன்னு பேசிட்டு இருக்க. நீ போயிட்டு சத்துணவுல போயிட்டு ஆரஞ்சு பாத்தியா நீ?
நீங்க காலையில இங்க வந்துட்டீங்க, இந்த சமையல் பண்றீங்க அப்படிங்கறதெல்லாம் யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்றா? ஆள் வருவாங்க?
ஆள் வர மாட்டாங்க. நாங்கள் செல் மூலியமாக தான் அனுப்புவோம். CMBFS முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
உங்களுக்கு ஆப் கொடுத்துட்றாங்க.
இதுலேயே நாங்கள் அட்டண்டன்ஸ் போடணும்.
ஓகே, இதுல என்னெல்லாம் பண்றீங்க?
5:30க்கு அட்டண்டன்ஸ் போட்டாகணும்.
இங்க வந்து போடணும்.
இங்க ஸ்கூலுக்கு வந்து போடணும்.
அது எப்படி நீங்க ஸ்கூலுக்கு வந்து போறீங்க எப்படி தெரியும்?
அங்க வந்து அவங்க வந்து மேப் வச்சிருக்காங்க, இங்க வந்து தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓ, மேப் மூலமா பாக்குறாங்க. Super super. Okay,
வீட்டுல இருந்து போட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓ, இந்த லொகேஷன் அவங்க இல்ல அப்படின்னு தெரிஞ்சிடும். செம.
ஆமா, தெரிஞ்சிடும்.
ஓகே, அதுக்கப்புறம்
திங்கக்கிழமைன்னு வந்துடும். இன்னைக்கு தேதி என்ன டிஷ்ன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடணும்.
ஓகே ஓகே
2 பேர் சமையலாளர் எத்தனை பேர், ஒரு பேர் இருந்துச்சுன்னா ஒன்னா டச் பண்ணணும். 2 பேர் இருந்தா 2.
ஓகே,
மாணவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னா 105.
105. ஓகே, சூப்பர்.
இது வந்து முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் சமையல்.
ஓ, சமையல் பண்ணதுக்கு அப்புறம் அதையும் போட்டோ அனுப்பணும்.
ஆமா, அதையும் போட்டோ எடுத்து அனுப்பணும்.
சரி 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 சரி, முடிச்சுக்கோங்க, கம்ப்ளீட் பண்ணிடணும்.
7:15க்குலாம் முடிச்சிடணும் சமையல். முடிச்சிடணும்.
ஓகே, 7:30க்கு.
வந்தோன்னா 7:30க்கு அவ்வளவுதான்.
இதுக்கப்புறம் ஓ உணவு
உணவு பரிமாறப்பட்டது, 8:15க்கு உணவு பரிமாறப்பட்டதுன்னு சொல்லி அட்டண்டன்ஸ் போடணும்.
ம்
அதுக்கடுத்து உணவு முடிந்ததுன்னு சொல்லி 9 மணிக்குள்ள போட்டாகணும்.
ம்
அதையும் போட்டோ எடுத்து அனுப்பணும்.
சரி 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 சரி.
7:15க்குலாம் முடிச்சிடணும் சமையல்.
இதுக்கப்புறம் ஓ உணவு
உணவு பரிமாறப்பட்டது, 8:15க்கு உணவு பரிமாறப்பட்டதுன்னு சொல்லி அட்டண்டன்ஸ் போடணும்.
ம்.
போய் பாரு அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. என்னமோ ஏளனமா பேசுற. என் பிள்ளைகள் கேட்டாங்களா? அந்த அளவுக்கு வந்து இதுவா இருக்கிறாங்களா? உனக்கு என்னயா, உனக்கு என்ன? நீ திரள் நிதி வாங்கி நல்லா வயிற்று ரொப்பிப்ப. அவங்களும் அப்படியா கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போன டைம் ஆகும் போறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முதலமைச்சர் தாத்தாவா இருந்து அப்பாவா இருந்து வந்து என்னோட குழந்தைங்களை பார்த்து பாருன்ற நம்பிக்கையில வந்து விடுறாங்கயா. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து அவங்களை ஊக்குவிக்கிறதுல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா உதவிகளும் செய்யறாங்க. நீ படி படி. முதலமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த புதுமை பெண் திட்டம் மூலியமா வந்து ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பா எந்த அப்பாக்களும் வந்து படிப்பு செலவுகளை வந்து கணக்கு பார்க்க மாட்டாங்க. அதே போலதான் நானும் பெண்களோட படிப்பு வந்து கண்டிப்பா வந்து முன்னேறணும், அதுக்காக எல்லா முயற்சியும், அதாவது என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட எப்படியாச்சும் நான் வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு வந்து வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்ற ஜென்மங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பா வந்து செருப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து புதுமை திட்டத்தை வந்து விரிவாகப்படுத்துறதுக்காக வந்து இன்னைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு. சோ அதை பத்தி வந்து மாணவிகள் வந்து என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
நான் சாயபுரம் போப்ஸ் காலேஜ்ல இருந்து வரேன். இங்க 6th இருந்து 12th முடிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்ச பிள்ளைங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து 1000 ரூபாய் ஸ்கீம் கொடுத்தாங்க. இதுல இருந்து கிராமப்புறத்துல இருந்து வர பிள்ளைங்க வந்து படிப்பை நிப்பாட்டிடுறாங்க. 12th முடிச்சதுல இருந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காண்டி எங்களுக்கு இந்த பணம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
உண்ணாமலை காலேஜ்ல இருந்து வரேன். இந்த நாங்க 6ல இருந்து 12 வரை படிச்சோம். அதுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். எங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபாய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப ஏழையா இருந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு காலேஜ் வர்றது இந்த 1000 ரூபாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அவ்வளவுதான். இந்த வீடியோ வந்து பேசும், வேற யாரும் பேச மாட்டாங்க. பெண்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷமா உணர்றாங்கன்றத நீங்களே பார்த்திருப்பீங்க. இதுலதான் முதலமைச்சர் இதை பத்தி ஒரு நல்ல விஷயம் பேச மாட்டீங்க, காலை உணவு திட்டத்தை பத்தி தப்பா பேசுறீங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும் உங்களுக்கு? அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான். காலையில வந்து வேலைக்கு போனோம், டைம் ஆச்சுன்னு போயிடுவாங்க. பசங்க என்ன பண்ணுவாங்க, பட்னியா வருவாங்க. மதியானம் சாப்பாடு, மதியானம் சத்துணவுக்காக வருவாங்க. நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. எல்லாரும் வேலைக்கு போறாங்கயா, உன்ன மாதிரி பிச்சை எடுக்கல, திருநிதி கலெக்ட் பண்ணி மத்தவங்க சொல்றது இங்க சொல்றது இங்க சொல்றது அங்க சொல்றது புரோக்கர் வேலை பார்த்துன்னு கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவு பண்ணிக்கோ. இந்த மாதிரியான மட்டமான புத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல, அதாவது உனக்குலாம் மூளை இருக்கா இல்ல மூளை வந்து எங்கன்னா வித்துட்டியா? நீ விற்கிற ஆள் தான், மூளை இல்லைன்னு நினைக்கிறதோ ஒரு மிஷின் வச்சு ஏதோ ப்ரொடக்ஷன் பண்ணி உன் மண்டையில வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் உண்மை. நீ என்ன சொல்ற? ஒரு கமிஷனர் தெளிவா சொல்றாரு, இந்த மாதிரி வந்து சார்லாம் யாருமே கிடையாது, அது சும்மா ஒரு பயமுத்துறதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா ஏரோப்ளேன் மோடு போட்டு சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனர், சிட்டி கமிஷனர் அவர் சொல்றாருன்னா அது உண்மைதானே அது. அப்புறம் அந்த ஏரோப்ளேன் மோடுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிய, அந்த வீடியோவை நீங்க பாருங்களேன்.
அதுல அவங்க சொல்றத பாருங்க, அவரு இந்த ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மோட்ல போடணும்? ஏரோப்ளேன்ல போனாரா? இல்ல இல்ல.
பாத்தீங்களா என்ன சொல்றாருன்னா, அவருன்னா ஏரோப்ளேன்ல போனாரு, ஏரோப்ளேன் மோடு போடுறதுக்கு. எங்கிருந்தியா வர நீ? தெய்வமே எங்கிருந்து வர? நீலாம் யாரு? ஏரோப்ளேன்ல போனாதான் ஏரோப்ளேன் மோட்ல போடணுமா? டேங்க அப்பா, உன்னெல்லாம் என்ன பேசுறேனே தெரியல. அது போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒண்ணு கேக்குறேன், நீ என்ன தைரியத்துல வந்து இந்த பெண் விழுக்கத்தை சம்மந்தப்படுத்தி வந்து இது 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 பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் மேலேயே கேஸ் இருக்குதியா? உன் மேலேயே கேஸ் இருக்குது, பாலியல் குற்றம். மறந்துட்டீங்களா விஜயலட்சுமி அக்கா மேட்டர்ல? இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அது இன்னும் வெளியே வரல. நேத்து பாரு, கிண்டி இந்த கத்தி கிண்டி இந்த மடுவாங்காரை பக்கத்துல ஏதோ ஒரு கம்பெனில உன்னுடைய நிர்வாகி, கட்சி நிர்வாகி அவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற வந்து வேலை செய்யற பெண்களா பார்த்து வந்து காசு கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வர வச்சு ஆபாசமாகவும் பேசி அவங்கள வந்து இந்த மயக்க மருந்து ஏதோ கொடுத்துட்டு வந்து அவங்கள பாலியல் வன்புறவு செஞ்சிருக்கான். ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான். உன் கட்சி நிர்வாகி அவனை தூக்கி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அவனுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வச்சுங்க. அதெல்லாம் பக்காவா வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பா செயல்படுது, தமிழ்நாடு காவல்துறை சிறப்பா செயல்படுது.
அதை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? போயிட்டு அதை போய் பாரு. அதுக்காக போயிட்டு நீ சொல்லு, இந்த மாதிரி பேட்டி கொடு, இந்த மாதிரி வந்து என் கட்சி நிர்வாகி இந்த மாதிரி பண்ணிட்டான், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு பேட்டி கொடு. அதுக்கு துப்பு இருக்கா, திராணி இருக்குதா உனக்கு? நீ எப்படி இருக்கிறியோ அப்படிதான் உன்னோட தொண்டர்கள்லாம் இருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ பாட்டு இங்க வந்து எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணா தப்பு பண்ண நேரத்துல 5 மணி நேரத்துல பிடிச்சிருக்காங்க, அரசாங்கத்துக்கு பாராட்டு சொல்லிட்டு போ. அதை விட்டு இது இல்ல அது இல்ல இது இல்ல இது இல்ல, என்னடா அரசியல் பண்ணுகிறீங்க நீங்களா? Seeman, சாரி சைமன் செபாஸ்டின், உனக்கெல்லாம் வந்து பேச்செல்லாம் வந்து நாங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசினாலே திருந்த மாட்டேன். ஒருத்தர் வந்து இறங்கியிருக்காரு பாரு உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஆப்பு, யார் தெரியும்ல, இவருதான். அதை கூட பொறுத்துப்ப. இந்த அதிமுக அடிமைங்க வந்து போயிட்டு ஒரு போராட்டம் பண்ணுகிறானுங்க கோவையில. பொள்ளாச்சி சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்ல. அதை பத்தி எவனாச்சும் போராட்டம் பண்ணீங்களா? இல்ல அதுக்கு ஸ்ட்ராங்கா ஆக்ஷன் எடுத்தீங்களா? ஒன்னும் கிளிக்கல. எதுக்கு நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? உனக்கெல்லாம் என்ன எவ்வளவுதான் சொன்னாலும் இது பண்ண போறது கிடையாது. அதாவது நீங்க எல்லாமே இந்த அதிமுகவும் சரி, அந்த நாத்தாக்காவும் சரி, இந்த தவெகவும் சரி, பிஜேபியும் சரி, 4 பேரும் ஒரே டீம் தான். ABCD 4 பேரும் ஒரே டீம் தான். ஆனா வந்து கட்சி பேர் தான் மாற்றம். இவங்களுக்கு எல்லாம் ஒரே எதிரி யாருன்னு பார்த்தா திமுக. திமுக வந்து நல்லா செய்யறது பார்த்து வந்து இவங்களால பொறுத்துக்க முடியல. அதுக்காக வந்து இவங்க இஷ்டத்துக்கு ஏதோ பேசி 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 என்ன மக்கள் டைவர்ட் பண்ற அளவுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்முடைய வந்து உச்ச நடிகர் வந்து ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணிருக்காரு. அதாவது புதுவிதமா ஒரு இது மாத்திருக்காப்புல. இது வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்றாருன்னா ட்விட்டர் மூலியமா வந்து எல்லாமே வந்து பயங்கரமான எதிர்ப்பு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு. இப்போ வந்து புதுவிதமா பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர்ல எழுதி இந்த மாதிரி விட்டுறாரு. அது என்ன லெட்டர் எழுதியிருக்காருன்னா, அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், எனதருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லாலான வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்கள் எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்தே அதற்காகவே இந்த கடிதம். எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன். எங்க பனையூர்ல போல. அண்ணாவும் அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைப்பதே தீர்வேன். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம். அண்ணன் வந்து இந்த மாதிரி அண்ணனாக அரணாக இருப்பாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காப்புல. சரி, ஒரு பர்சனல் விஷயத்தை நோண்ட வேணாம்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் சிம்பிளா ஒன்னே ஒன்று கேட்குறேன். உங்க சினிமா துறையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதாவது எந்த நடிகை கேட்டாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
எங்க நீங்க போயிட்டு இப்ப குரல் கொடுங்க பார்க்கலாம், ஒரே ஒரு அறிக்கை விடுங்க. இனிமே சினிமால எவனாச்சும் நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் கிட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டீங்கன்னா நான் வந்து உங்க மேல வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இருந்தா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க பார்க்கலாம். முடியுமா உங்களால? த்ரிஷா ஃப்ரெண்டு தான், நல்ல ஃப்ரெண்டு, நட்பா தானே இருக்கீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான்ன்றவர் வந்து தவறாக பேசினாங்க, அவங்க மன உளைச்சல் ஆயிட்டு ஒரு ட்விட்டர்லாம் போட்டாங்களே, அதுக்காக ஏதாச்சும் நீங்க குரல் கொடுத்து நீங்க பேசுனீங்களா விஜய் சார்? நீங்க உங்களால பேச முடியுமா? பேசுனீங்களா? கூட அதாவது இருக்கிற வந்து உங்களோட துறையிலேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அதை வந்து கண்டிக்கிறதுக்கு துப்பில்ல. இங்க வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது மிகப்பெரிய ஒரு தவறு தான், அது உண்மைதான். அது வந்து அவனுக்கு வந்து சட்டப்படி 5 மணி நேரத்துல வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து பிடிச்சிருக்கு. அதை வந்து இப்ப ஏதாச்சும் ஒரு பேசுறதை விட்டுட்டு அரசாங்கத்தை வந்து தவறா பேசிட்டு அப்புறம் வந்து இப்ப என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஆளுநரை சந்திக்க போறீங்க அப்படிங்களா? ஆளுநர் எதுக்கு சந்திக்க போறீங்க நீங்க? ஆளுநரே வேண்டாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாநாட்டுல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, எதுக்கு ஆளுநர் சொல்லிட்டு கேட்டீங்க நீங்க. ஆனா இப்ப நீங்க ஆளுநரை பார்க்க போறீங்க, ஏன் பார்க்க போறீங்க?
ஆளுநர் பதவி என்பது தேவையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. மாநில அரசுகளின் சுயமரியாதையை சீண்டும் ஆளுநர் பதவியை அகற்ற வலியுறுத்தப்படும்.
பார்த்து என்ன பேசுவீங்க நீங்க? ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து கோரிக்கை விட போறீங்களா அவரை? இல்ல ஆட்சியை கலைச்சிட்டு? இல்ல எனக்கு புரியல, எனக்கு அது எப்படி அவர் போய் கேட்பீங்க? இங்க வந்து ஆளும் அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்து ஒரு அரசாங்கம் கிட்ட போய் சிஎம் கிட்ட போயிட்டு டைம் வாங்கிட்டு பேசுங்க. இல்ல சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை போயிட்டு நேரடியாக பார்த்து என்ன நினைச்சுன்னு சொல்லிட்டு கேளுங்க. இல்ல கமிஷனரை பார்த்துட்டு கேளுங்க. ஏன் ஆளுநரை பார்த்துட்டு போறீங்க நீங்க இப்போ? அதாவது உங்களுடைய அஜெண்டா என்ன? அதாவது இப்ப நான் வந்து இப்ப எல்லாரும் எல்லாம் சொல்றாங்க, எல்லாரும் ட்விட்டர் போட்ட உடனே என்ன பண்ணிட்டீங்க, லெட்டர்ல எழுதிட்டீங்க, இப்போ வந்து யாரும் வீட்டு விட்டு வெளில வரலன்னு சொல்லிட்டு ஆளுநரை பார்க்க போறீங்க. அதான் உங்களுடைய ஆளுநர் எதுக்கு பார்க்க போறீங்கன்னா நீங்க அந்த இது சார்ந்தவர்கள் தானே. உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சு சொன்னதே கட்சி உங்க பாசை பாக்குறதுக்கு நீங்க போறீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம், இல்ல லெட்டர் அனுப்பலாமா, இல்ல வேற எதுனா பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு நீங்க போறீங்க. இது யாராவது பண்ணுவாங்களா? ஆனா உன பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு லெட்டர் கொடுக்குறீங்களே. ஃபார் your information, இந்த லெட்டர் வந்து தமிழ்நாட்டுக்கு போடுறது கிடையாது. நீங்க வந்து இந்த லெட்டர் வந்து யாருக்கு நீங்க அனுப்பணும்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், மணிப்பூர், டெல்லி அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க அனுப்பணும். பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கு அனுப்புங்க. அங்கதான் பாதுகாப்பு இல்ல. பெண்களை வந்து நடுரோட்ல அடிக்கிறான், சுடுறான், நடுரோட்ல வந்து ரேப் பண்றான். இந்த மாதிரி விஷயங்கள் அங்க நடக்குது. கேட்கறதுக்கு வந்து அங்க ஆளு கிடையாது அங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்கு. தமிழ்நாடை விட நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ்நாடை விட ஒரு பாதுகாப்பான ஸ்டேட் வந்து இந்தியால நீங்க ஒரு ஸ்டேட்டை நீங்க காட்டுங்க, முடிஞ்சா பார்க்கலாம். ஓப்பனா சொல்றேன், முடிஞ்சா இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஸ்டேட்டு, அது போக பாத்தீங்கன்னா எல்லா வளர்ச்சியும் இருக்கிற ஸ்டேட்டு ஒண்ணு காட்டுங்க.
கிடையாது. தமிழ்நாடு தான் வந்து முன்மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா மாநிலத்துக்கும். அதை முதல்ல உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க இஷ்டத்துக்கு வந்து உங்களுடைய பாஸ் சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க இந்த லெட்டர் அனுப்பிச்சிட்டு தேவையில்லாத அரசியல் பண்ணக்கூடாதீங்க. அந்த பொண்ணு ஒரு தைரியமான பொண்ணு. அந்த பொண்ணு வந்து யாரை நம்பி கொடுக்குதுன்னா இந்த கவர்மெண்ட் நம்பி, போலீஸை நம்பி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து தெளிவா சொல்லுது, எனக்கு இவன் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. அவனை போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இவர் மட்டும் தான் இருக்காரா, இல்ல பின்னாடி யாருனா இருக்கிறாங்களா? பின்னாடி யாருனா இருக்கிறாங்களான்றது காவல்துறை பாத்துக்கோ. காவல்துறை சரியான பாதையில போயிட்டு இருக்கு. நீங்க அங்கிருந்து உட்காந்து நீங்க அரசியல் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நேத்து விஜயகாந்த் உடைய நினைவு நாளுக்கு, அதாவது உங்களை அவரால் தான் நீங்க வளர்ந்தீங்க, அதான் உண்மை. உங்க அப்பா எடுத்த 3 படமும் பிளாப். அவர் தான் செந்தூர பாண்டின்ற படத்துல உங்களுக்கு கொடுத்தாரு. அப்ப வந்து நீங்க வந்து நேத்து போயிருக்கணும், நீங்க போல, உங்களை வீடு தேடி வந்து வச்சாங்க. ஆனா நீங்க போகாம நீங்க என்ன பண்றீங்க, புஸ்ஸி ஆனந்த் அனுப்புறீங்க. புஸ்ஸி ஆனந்த் அங்க உள்ள பூந்து அங்க என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க ஒரு தொண்டர் வந்து கேக்குறாரு, விஜய் அவர்கள் வரலையா, விஜய் சார் வரலையான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரா என்ன விஜய் பேர்லாம், விஜய் அவர் பேர் எப்படி சொல்லுவீங்க நீங்க? தலைவர் தளபதி சொல்லணும், எப்படி நீங்க விஜய் பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சண்டை, அங்க திட்டுறீங்க. நீங்க வந்திருக்கிறது எங்க? தேமுதிக உடைய தலைவருடைய நினைவு நாள், அதுக்கு வந்திருக்கீங்க. அங்க இருக்கிறது வந்து தேமுதிக தொண்டர்கள் அங்க. அதை விட்டு நீங்க வந்து எப்படி உங்க பேர் சொன்ன, நீ யாரு முதல்ல? நீ சிஎம்மா? நான் ஒண்ணு ஓப்பனா சொல்றேன், இந்த புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் போதும் உங்க கட்சியை காலி பண்றதுக்கு. அதான் உண்மை. இங்க பாருங்க, இவர் என்ன வந்து, அதாவது அந்த தொண்டர் என்ன பேசுகிறாருன்னு நீங்க ஒரு நிமிஷம் நீங்க பாருங்க.
புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாருங்க. அவங்கெல்லாம் டீமாக வந்தாங்க, போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி வண்டியை குறுக்க நிப்பாட்டி, ஏங்க நீங்கள் வந்திருக்கீங்க, ஏன் அவர் வரலைங்களா, விஜய் சார் வரலைங்களா நான் கேட்டேன். ஏன் விஜய் சார் வரல அப்படின்னு கேட்டேன். விஜய் சார் ஏன் வரலன்னா நீ என்ன பேரை சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிடுறது என்ன இருக்குது? அது என்ன தெரியல. அது.
இப்படியாப்பட்ட ஒரு இது இருக்குது. நீங்க வந்து உள்ள வந்து உங்க பேரை சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. நீ பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? யார் பேரை வேணா எப்ப வேணா சொல்லலாம். இது என்ன இதுதான் ஜனநாயக ஆட்சியா இல்ல வந்து இல்ல அடிமைப்படுத்துறீங்களா? பேரை சொல்லக்கூடாது, யார் பேரை சொல்லக்கூடாது? நீ யார் சொல்றதுக்கு பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதானே வச்சுக்கிறாங்க ஜோசப் விஜய்னு பேரு. இது என்ன நடக்குதுங்க? உங்க கட்சிக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு ரீல்ஸ் மட்டும் தான் போட தெரியும். அப்புறம் வந்து நீங்க இஷ்டத்துக்கு தமிழ்நாடு அரசை கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் என்ன தெரியுமா? அதாவது கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுக்கறது, கொடுத்துட்டு ரீல்ஸை போடுறது, இல்ல வந்து கண்டனம் தெரிவிக்கணுமா ட்விட்டர்லயோ இல்ல லெட்டர்லயோ எழுதி கொடுக்கறது. 2026 வந்து சிஎம் ஆகி உட்காந்துருது. அவ்வளவு ஈஸியா போச்சு. இதுதானே அரசியல். அப்படிதானே உங்க நினைப்பு? உங்களுக்கு தெரியுமா இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு? தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுத்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒரு முன்மாதிரியான தமிழ்நாடு வந்து இங்க இருக்குது. எல்லா ஸ்டேட்டும் பாய் அடிச்சு பாக்குற அளவுக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. ஒன்னொரு விஷயமும் இங்கெல்லாம் எவ்வளவு ஈஸியாலாம் ஒரு குற்றம் பண்ணவன் தப்பிக்கவே முடியாது. நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, தமிழ்நாடு காவல்துறை பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து சிபிஐக்கு மாத்தணும் அதுக்கு மாத்தணும் சொல்றீங்களே, வேர்ல்டுலயே சொல்றேன், வேர்ல்டுலயே முதல்ல வந்து ஸ்காட்லாந்து, ரெண்டாவது யார் தெரியுமா? தமிழ்நாடு. அதாவது ஒரு மாநிலம் வந்து அந்த அளவுக்கு செகண்ட் பிளேஸ் பொசிஷன் வந்திருக்குன்னா அப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அதை பத்தி எல்லாம் நீங்க பெருமையா பேசுறது விட்டு நம்ம நாடு தமிழ்நாடு எங்க எந்த அளவுக்கு போயிருக்கு, அது முன்னேற்றத்துக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது தெரியாது. நீங்க வந்து இங்க பாதுகாப்பு இல்ல, அண்ணனுக்கு அரணாறு பண்றீங்க. நான் உங்க திருப்பி சொல்றேன், பர்சனல் விஷயம் தான் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு வாயில வருது. சரி, நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது உங்க பர்சனல் விஷயத்த. சரி, எதுக்கு அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கேவலமான எச்சத்தனமான அரசியல் தயவு செய்து பண்ணாதீங்கன்றத ரோஸ்ட் பிரதர்ஸ் சார்பா நான் கேட்டுக்கிறோம்.